tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். மதுரை வண்டியூர் தெப்பக்குள மாரியம்மன் பங்குனி திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். கோவில் தலைநகரான மதுரை மாநகரில் தொன்மையான பல கோவில்கள் உள்ளது. அதில் ஒரு கோவில்தான் மதுரை தெப்பக்குளம் பகுதியில் அமைந்துள்ள மாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை சார்ந்த ஒரு உப கோவிலாகும். இந்த கோவிலில் பங்குனி திருவிழா என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு திருவிழாவாகும். 2025ஆம் ஆண்டு பங்குனி திருவிழா வருகிற மார்ச் 31ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 9ஆம் தேதி வரை 10 தினங்கள் நடைபெறும். இந்த திருவிழாவினை ஒட்டி மாரியம்மன் மார்ச் 30ஆம் தேதி கோவிலில் இருந்து புறப்பாடாகி மீனாட்சி அம்மன் கோவிலை வந்தடைவார்கள். அங்கு கோவிலில் மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் மற்றும் தீபாராதனை நடைபெறும். இதனைத் தொடர்ந்து மார்ச் 31ஆம் தேதி மாலை 6 மணிக்கு சிம்ம வாகனத்தில் மாரியம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். அப்பொழுது மீனாட்சி சுந்தரேஸ்வரிடமிருந்து கொடிப்பட்டத்தை பூசாரி பெற்றுக்கொண்டு அவர் யானை மீது அமர்ந்து 4 சித்திரை வீதி வழியாக வலம் வந்து தெப்பக்குளம் கோவிலை சென்றடைவார். அங்கு இரவு 11 மணிக்கு மேல் மாரியம்மன் கோவிலில் பங்குனி திருவிழா கொடியேற்றம் வெகு விமர்சையாக நடைபெறும். அப்பொழுது அம்மனுக்கு சக்தி கரகம் எடுத்தல், காப்பு கட்டுதல், முளைப்பாரி, முத்து பதித்தல் போன்ற பல்வேறு நிகழ்வுகள் நடைபெறும். இந்த திருவிழாவின் 5ஆம் நாள் பக்தர்கள் பால்குடம், தீச்சட்டி எடுத்து அம்மனுக்கு செலுத்துவார்கள். அப்பொழுது மாரியம்மன் குதிரை வாகனத்தில் எழுந்தருளி தெப்பக்குளத்தை சுற்றி வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். 7ஆம் திருநாள் திருவிளக்கு பூஜையும் பங்குனி திருவிழாவின் 8ஆம் திருநாள் பூப்பல்லக்கும் நடைபெறும். 9ஆம் திருநாள் இந்த திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான சட்டத்தேரில் மாரியம்மன் எழுந்தருளி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். 10ஆம் நாள் திருவிழாவில் மாவிளக்கு எடுத்தும் பொங்கல் வைத்தும் பக்தர்கள் தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்தும் நிகழ்வு நடைபெறும். அதற்கு பிறகு அன்றைய தினம் இரவு தீர்த்தவாரியுடன் இந்த பங்குனி திருவிழா என்பது இனிதே நிறைவு பெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.